ஆண்டவருடைய உங்கள் மத்தியில் நான் நிற்கிறேன்னா, என் வேதம் என் மனமகிழ்ச்சியாக இராதிருந்தால் நான் என்ன செய்வேன்? துக்கத்திலே போயிருப்பேன், மண்ணோட மண்ணாவே என்ன செய்வேன், போயிருப்பேன். நினைக்கலாம், டீச்சர் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க. இல்லவே இல்லை. உள்ள கிடக்கவே இல்லை, எவ்வளவோ உள்ள கிடக்குங்கிறது ஆண்டவருக்கு மட்டும்தான் என்ன செய்யும் தெரியும். கூடி மட்டும் நான் யார்ட்டையுமே எதுவுமே எனக்கு கிடையாது, சொல்கிறதே கிடையாது. தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் என்ன செய்யும் தெரியும். அருமையான அப்படின்னால என்ன செய்யணும்? வீணான சிந்தனைகளுக்கு நாம் என்ன செய்யக்கூடாது, இடமே கொடுக்கக்கூடாது. நம்ம பாருங்கள், பிலிப்பியர் 4:8 பாருங்க. அப்போ நம்ம எதை தான் யோசிக்கிறதுப்பா, எதை தான் யோசிக்கிறது பாருங்கள். புண்ணியம் எதுவோ புகழ் எதுவோ அவைகளையே சிந்தித்து கொள்ளிருங்கள். புண்ணியம் எதுவோ புகழ் எதுவோ அவைகளையே சிந்தித்து கொள்ளுங்கள். எது எது நல்லதாக இருக்கும் அப்படிதானே? நமக்கு எது நல்லது வரும், இப்போ நமக்கு எது புகழை தரும், ஆண்டவர்களாக நமக்கு எது புகழ் வரும், அதையே என்ன செய்யுங்க, நீங்கள் யோசிச்சுட்டுருங்கன்னு சொல்லி வேதம் நமக்கு கற்றுத் தருகிறது. அப்போ நம்ம எதை யோசிக்கணும்? வீணான சிந்தனைகளே வேண்டாம், யாரை பற்றியும் யோசிக்க வேண்டாம். தனியாக இருக்கிறதுல ஆண்டவரை பற்றியுமே யோசிங்க. ஆண்டவரே என்னை எவ்வளோ அழகாக நடத்திட்டு வருகிற ஆண்டவரே, ஆண்டவரே எவ்வளோ அழகாக என்னை உடுத்துகிறீர் ஆண்டவரே, எவ்வளோ அழகாக என்னுடைய பிள்ளைகளை நீர் வச்சிருக்கிறீர் ஆண்டவரே. இப்படியே சிந்திப்போம், இப்படியே என்ன செய்வோம், பாசிட்டிவாகவே நம்ம என்ன செய்வோம், சிந்திப்போம். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவருடைய கரம் நம்மளை என்ன செய்யும், நிச்சயமாக வழி நடத்துங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஆகையினால புண்ணியம் எதுவோ புகழ் எதுவோ அவைகளே என்ன செய்யுங்க, சிந்தித்து கொண்டே யோசிச்சுக்கிட்டே இருங்க, சிந்தித்து கொண்டே இருங்கள்னு போட்டு சிந்தித்து கொண்டே இருங்கள். அடுத்தது பாருங்க, வீண் மாயையை வெறுத்து விடுங்கள். வீண் மாயையை வெறுத்து விடுங்கள். மாயை என்னது? மாயை என்னது தெரியுமா? சரி, சொல்ல தெரியலையோ? இப்போ நம்ம போகிறோம், வெயில் நேரத்தில் எல்லாம் நம்ம கார்லாம் போனால் தெரியும், தார் ரோட்டில் அப்படி தண்ணி கிடக்கிற மாதிரி இருக்கும். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அப்படி காணல் நீர்னு சொல்லுவாங்க அதை. அப்படி ரோட்டில் போனால் தெரியும், தண்ணி கிடக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கிட்ட போக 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 அந்த தண்ணி என்ன செய்யும், அப்படி தூர போயிடும். தண்ணி கிடையாது, தண்ணி மாதிரி என்ன செய்யும் தெரியும். அதுக்கு பேர் காணல் நீர். காட்டில் அலைகிற அந்த மான்கள் என்ன செய்யுமா, இங்கே தண்ணி கிடக்குன்னு சொல்லி என்ன செய்யுமா, ஓடி ஓடி என்ன செய்யுமா, போகுமா. போக போக இந்த தண்ணியை தோர்த்தே என்ன செய்யும், தள்ளி தள்ளி என்ன செய்யும், போயிடும். இப்போ நாள் முழுவதும் இந்த தண்ணியை தேடி தேடி இந்த மான் களைத்து இளைத்து கடைசியில் அப்படி விழுந்து என்ன செய்யுமா, செத்துருமா. அதுபோல தான் இந்த உலகத்தை நாமும் என்ன செய்வோம், என்ன செய்கிறோம், நம்ம வீணான காரியங்களை என்ன செய்கிறோம், நம்ம யோசிக்கிறோம். வீணான மாயை, வீண் மாயை என்ன செய்யணும்? ஆண்டவர் நமக்குன்னு சில காரியங்களை தந்திருப்பார், நமக்குன்னு சில பொறுப்புகளை தந்திருப்பார், அப்படிதானே? அப்படி இருக்கும் பொழுது எல்லாம் பாருங்க, அவனை பாரு, அவன் வீட்டு பிள்ளைய பாரு, அந்த பிள்ளைய பாரு, அவளை பாரு, அப்போ உன் வயசில் அப்படி இருக்கா பற்றியா, நீ எப்படி இருக்கா, இந்த சமாச்சாரமே வேண்டாம், அந்த கம்பேரிங்கே வேண்டாம். உனக்கு எவ்வளவு கிடச்சிக்குதோ, உனக்கு ஒன்று எந்த லெவலில் ஆண்டவர் வச்சுருக்காரோ அந்த லெவலில் நீ எப்படி ஆண்டவருக்காக வாழ முடியும், நம்ம வாழ முடியுங்கிறதா என்ன செய்யணும், பார்க்கணும். பாருங்கள், அப்படி போயிட்டா பரவாயில்ல, இப்படி போயிட மாட்டோமா, இப்படி போயிட மாட்டோமா, நமக்கு ஒரு நம்பிக்கை வேணும் தான், ஏதாவது முயற்சி தேவை தான். ஆனாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது, வீணான காரியங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது. யோனா 2:8 எடுத்து வாசிங்க, நல்ல ஒரு வசனம். யோனா 2:8. பொய்யான மாயையை பற்றி கொள்ளு.
பொய்யான மாயை பற்றிக் கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள்.
ம் ம் பொய்யான மாயையை பற்றி கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை என்ன செய்யாங்களே, போக்கடிக்காங்க.
போக்கடிக்கிறார்கள்.
ஆண்டவர் நம்ம மேலே கிருபையாக வச்சுருக்காரு. எம்மா என் பிள்ளைக்கு தினமும் நான் சாப்பாடு கொடுக்கணுமே, என் பிள்ளைக்கு நல்லா உடுக்கணுமே, அதுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை என்ன செய்வார், நம்ம மேலே கரிசனையாக என்ன செய்கிறாரு இருக்கார். நாம இல்லை, நான் வந்து என்ன செய்வேன், அங்கே அந்த அந்த இந்த கூரை வீடு, இந்த வீடு எனக்கு போதாது, எனக்கு மச்சி வீடு தான் வேணும் அப்படிதான் நான் இந்த உடை உடுத்த மாட்டேன், அவள் உடுத்துருக்க மாதிரி அரைகுறை உடுத்து தான் உடுத்துவேன், அதுதான் அழகாக இருக்குது எனக்கு, எல்லாரும் அவளை தான் பார்க்காங்க, அது மாதிரி எல்லாரும் என்னையும் என்ன செய்யணும் பார்க்கணும். மாயையான ஒரு தோற்றத்துக்காக என்ன செய்கிறாங்க, அலைகிறாங்க. சரி, அதுதான் சொல்லியிருக்கு. என்ன செய்ய, வீண் மாயை என்ன செய்யணுமா, வெறுத்து விடுங்கள். பாருங்கள், ஆகையினால நாம் என்ன செய்யணும், வீணான காரியங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், முக்கியத்துவமே என்ன செய்யக்கூடாது, கொடுக்கவே கூடாது. பாருங்கள், சங்கீதம் 31:6 போட்டுருக்கு பாருங்கள். சங்கீதம் 31:6.
வீண் மாயையை பற்றிக் கொள்கிறவர்களை நான் வெறுத்து கர்த்தரையே நம்பியிருக்கிறேன்.
ம் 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 கர்த்தரையே நம்பியிருக்கேன். வீண் மாயைகளை பற்றி கொள்கிறவர்களை நான் வெறுத்து கர்த்தரையே நம்பியிருக்கிறேன். அதிகமாக அநேக நேரங்களில் நாம் கொஞ்சம் சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இதாக இருந்தோம்னு சொன்னாச்சுன்னா, அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஹைலாக இந்த தன்னை நினச்சிக்கிற பிள்ளைங்க, தன்னை காலேஜில் படிக்கும்போதோ இது என்ன இப்படி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வரக்கூடாதா, ஸ்டைலாக வரக்கூடாதா, ஸ்டைல்னால் என்ன செய்யணும், தலை குப்புறையாக நடக்கணும் அப்படின்னு கேட்பேன் நான். ஸ்டைலெல்லாம் எப்படி தலை குப்புறையாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை நான் கல்லூரியில் படிக்கும்போது நல்லா ஞாபகம் இருக்கும். ஒரு பிள்ளை இவ்வளோ நீளத்துக்கு நகம், இவ்வளோ நீளத்துக்கு அது நகை பாலிஷ்லாம் போட்டுக்கிட்டு என்ன செய்ய இருக்கணும், பல்லு வேறு ஈனுக்கிட்டு தான் இருக்கும், சிவப்பு கலரு. ஆனால் எப்போ பாருங்கள் எல்லோரும் என்னடி நீங்களாம் நெயில் பாலிஷ் போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லியிருந்து கேட்குறது. நமக்கு கோமான செய்யும் வரும். நமக்கு எங்கள் அப்பா அம்மா வந்து ஹாஸ்டலில் கிடக்கிறதே பெரிய காரியம். வாரத்துக்கு 3 நாள் வேறு காய்ச்சல் வந்துடும் எனக்கு. ஒரு நாள் நான் 2-3 ஒரு நேசத்துக்காரங்கெல்லாம் ஒரு இருந்தோம், இவளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுமே, நான் தூங்கினேன்னா அப்படி ஒரு தூக்கம் தூங்கும் அந்த பிள்ளை, எழுப்பவே முடியாது. எழுப்பணுனாலும் அது கும்பகர்ணனை எழுப்பிடலாம், அந்த பிள்ளையை எழுப்பவே முடியாது. பார்த்தோம் இன்றைக்கி தூங்கத்தில் பாரு, அவன் நகத்தை நம்ம கட்டாயம் சொல்லணும், கட் பண்ணி விட்டுறணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டோம். 2-3 வருஷம் நேசத்தில் 2 பேரும் நான் எல்லாம் சேர்ந்து எல்லாம் நினச்சிட்டோம். ஒன்று போல் வெட்டலை, தார் மேலே கறக்கிறதுன்னு நினச்சிட்டோம். பிறகு எழும்பிடக்கூடாது, வெட்டிட்டோம். எழும்பி பார்த்தாச்சுன்னா உட்காந்து இழுறா, என்ன என்ன நகம் போச்சு போச்சு.
நகைத்தானே இவ்வளோ பெருமை. நாங்கள் நகை வளர்க்கலன்னு சொல்லி சொன்னால் எங்கள் இஷ்டம், எங்கள் நகை நாங்கள் வளர்க்கோம், வளர்க்க மாட்டோம், உனக்கு என்ன? பாருங்க, இது மாயை தானே, உன் உடம்போட ஒட்டிக்கின்னு சொன்னால் அது போகுமா? அதனால் இந்த மாதிரி வேலை செய்யாதுன்னு சொல்லி என்ன சொல்லுவோம், சொல்லுவோம். அப்படி இந்த மாயான தோட்டத்தை வச்சுட்டு மற்றவர்களை பயமுறுத்துறது, மற்றவர்களை அதுக்குள்ளே போட்டு இழுக்கிறது, போட்டு நீங்களும் எங்களை வாங்க வாங்க, அரை ஒரு ட்ரெஸ் போடுங்க, எங்களை மாதிரி பண்ணுங்க, அந்தாலே போடுங்க, இந்தாலே போங்கன்னு சொல்லி என்ன செய்யுது? இப்படி மாயான தோட்டத்தை நம்ம என்ன செய்யணும்? மாயை என்ன செய்யணும்? வெறுத்து விடணும்.